கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கருமையான தேவஜனமே, இந்த ஜீவமன்னா மூலமாக சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை ஆமோஸின் புஸ்தகம் ஐந்து பதினாலு சொல்லுகிறது, நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். எனக்கருமையான தேவஜனமே, கர்த்தர் நம்மோடு இருக்க வேண்டுமாம். அவர் நமக்குள்ள வாழ்கிறவர், நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா, ஆமேன். அப்போ நாம் தீமையை தீமையை வெறுத்து நன்மையை தேடுகிறவர்களாய், நன்மையை நாடுகிறவர்களாய், நன்மையை செய்கிறவர்களாய் ஆமேன் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனக்கருமையான தேவஜனமே, ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்க வேண்டுமா? நாம் போகும்போதும் வரும்போதும் இருக்கும்போதும் எல்லா இடங்களில் நம்மோடு கூட சஞ்சரிக்க வேண்டுமானால் நாம் நன்மை செய்கிறவர்களாய் மாற வேண்டுமாம். நன்மை செய்கிறவர்களாய் மாற வேண்டும். அநேகருக்கு கனியுள்ள வாழ்க்கை வாழ நாம் உதாரணத்துவமாய் வாழ வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆமேன். கிறிஸ்தவனாய் வாழ்வதை விட கிறிஸ்துவாய் வாழ்வது மேல் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். அப்போ நம்மிடத்தில் இருக்க வேண்டியவைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உண்மை உள்ளவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே நாம் சிந்திக்க வேண்டுமாம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆமேன் சோத்திரம் நம்மோடு கூட இருக்கிறார். அது மட்டுமல்ல, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறவாதபடிக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு நன்மைகளை செய்ய வேண்டுமாம். நன்மைகளை செய்ய வேண்டும். ஆமேன். இது ஆண்டு கடைசியில் இருக்கிறோம். எனக்கருமையான தேவஜனமே, இந்த நாளில் நன்மை செய்யுங்கள். ஒரு புதிய ஆண்டுக்குள்ள பிரவேசிக்கும் போது ஆமேன் நன்மை செய்தவர்களாய் நற்கிரியைகளோடு கூட நாம் புதிய ஆண்டுக்குள் பிரவேசிப்பது அது தேவனுக்கு பிரியமாயிருக்கும். ஆமேன். எனவே நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயை பெருகு பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கோ தீமையை வரும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கருமையான தேவஜனமே, நாம் ஜாக்கிரதையோடு நன்மை செய்கிறவர்களாய், நன்மையை நாடுகிறவர்களாய், நன்மையை பின்பற்றுகிறவர்களாய், நன்மையை கற்றுக்கொள் கொடுக்கிறவர்களாய் ஆமேன் சோத்திரம் நாம் இருக்க வேண்டும். அதை தேவன் நம்மிடத்தில் பிரியப்படுகிறார்.
ஆமேன். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமேன். இந்த வார்த்தையை கேளுங்கள், இந்த வார்த்தைகளின்படி அப்பியாசப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஏனென்றால் நம்முடைய நன்மையான கிரியைகள், நற்கிரியைகள் எல்லாம் நம்மை சீர்படுத்துமாம், பலப்படுத்துமாம், நிலைநிறுத்துமாம். ஆமேன். சோத்திரம். ஹல்லேலூயா. ஆமேன். சோத்திரம். அப்ப நலத்தோடும் பலத்தோடும் நாம் ஆமேன் சோத்திரம் இருக்க வேண்டும். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். நாம் செய்கிற கிரியைகளில் அவர் வாசம் பண்ணுகிறார் என்பதை கூட நாம் நினைவில் கொண்டு தேவனோடு கூட சஞ்சரிப்போம், நன்மை செய்வோம். ஆமேன். கூடுமானவரை எல்லாவரோடு சமாதானமாயிருப்போம். கர்த்தர் நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆம், இந்த நாளிலும் உங்களுக்காக ஒரு விசை ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, அப்பாவை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆமேன் ஸ்தோத்திரம், இந்த சத்தியத்தை கேட்ட இவர்கள் ஆமேன் தன்னைத்தானே நன்மை செய்வதற்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி இருக்கிறோம். தேவாவியானவர் அனுகிரகித்து ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளை ஆமேன் ஆசீர்வாதத்தோடு வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஆமென்றும் ஆமேன் என்று நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபையாய் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபித்தோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you all.